தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்திப்படி புதுக்கோட்டை கிள்ளுக்கோட்டை அருகே குளவார்பட்டியில் புதிய கல்குவாரி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் தேவராஜ் பழனி இணைகிறார். வணக்கம் தேவராஜ் பழனி, இந்த போராட்டம் குறித்தான மேலும் விவரங்கள் என்ன?
ஜெயா, புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிள்ளுக்கோட்டை அருகே குளவாப்பட்டி கிராமத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வர்றாங்க. இந்த கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் விவசாயத்தை நம்பியும் கூலி வேலை செய்தும் பிழைப்பு நடத்தி வருகிறார்கள். இந்த கிராமத்தில் அரசுக்கு சொந்தமான குளத்திற்கு செல்லும் வாரியை தனியார் கல்குவாரி ஆக்கிரமிப்பு செய்து 200 அடி ஆழத்திற்கு சட்டவிரோதமாக கற்களை வெட்டி எடுத்து விற்பனை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மற்றும் கனிம வளத்துறையிடமும் மனு அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் இந்த கல்குவாரியில் அருகே 100 மீட்டர் தூரத்தில் மற்றொரு கல்குவாரி அமைப்பதற்கு அரசு அனுமதி வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று இந்த கல்குவாரி சம்பந்தமாக பொதுமக்கள் கருத்துக்களை கேட்பதற்காக கீரனூர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றதாகவும், இந்த ஆலோசனை கூட்டத்தில் பொதுமக்களுக்கு கல்குவாரி அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நிலையில் காவல்துறையினர் கல்குவாரிக்கு ஆதரவாக பேசியதாகவும், கல்குவாரி சம்பந்தமாக பொதுமக்கள் தலையிட்டால் அவர்களை கைது செய்வோம் என்றும் மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு செல்லும் முன்பே தொலைபேசியை பறிமுதல் செய்து பின்னரே ஆலோசனை கூட்டத்திற்கு அனுமதிக்கப்பட்டதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி முன்வைத்துள்ளனர். புதிய கல்குவாரி எதிர்ப்பு தெரிவித்து அங்கிருந்து கலைந்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று ஏற்கனவே குளவாப்பட்டியில் இயங்கி வந்த தனியாருக்கு சொந்தமான கல்குவாரிக்குள் பொதுமக்கள் டீசல் பெட்ரோல் கேனுடன் உள்ளே புகுந்து குடியேறும் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். அரசு குளவாப்பட்டி கிராமத்தில் புதிதாக கல்குவாரி அமைப்பதற்கு அரசாணை ரத்து செய்ய வேண்டும். அவ்வாறு ரத்து செய்யப்படவில்லையால் பெட்ரோல் டீசல் உள்ளிட்ட எரிபொருட்களை கொண்டு தங்களை உயிர்களை மாய்த்துக் கொள்வோம் என்றும் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. மேலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்க போவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி தெரிவித்துள்ளனர். குளவாய்ப்பட்டி கிராமத்தில் கல்குவாரிக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெட்ரோல் டீசல் கேனுடன் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது. ஜெயா,
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி தேவராஜ் பழனி.